Hi subscribers, இன்றைக்கி நாங்கள் நண்டு பிரட்டல் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி தாய்ச்சி வச்சுக்குவோம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். இப்போ வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ அதை லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிடுவோம். அதோட வெட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடையும் போட்டுருவோம். இதையும் கொஞ்சமாக கிண்டுவோம். அதோட வெட்டி வச்சுருக்க பச்சை பச்சை மிளகாயையும் போட்டுருவோம். தக்காளியையும் சேர்த்துக்கணும். நல்லா கிண்டிக்குவோம். அதோட கொஞ்சம் முருங்கைக்கீரையும் போட்டுக்குவோம். இப்போ துப்பராக்கி வச்சுருக்க நண்டையும் இதோட சேர்த்துக்குவோம். இப்போ தேவையான அளவு கொச்சிக்காய் தூள் போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா கிண்டிக்கணும். இப்போ இதை கொஞ்ச நேரத்துக்கு மூடி வச்சுருவோம். இப்படி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை லைட்டாக நல்லா கிண்டிக்குவோம். இதில் அடியில் நிறைய தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வற்ற வைக்கிற வரைக்கும் இன்னும் அடுப்புலேயே இருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. இப்போ இதை நாங்கள் லைட்டாக கிண்டிடுவோம். இப்போ நாங்கள் இதில் கொஞ்சமாக சோஸ் போட்டுக்கிறோம்.
சாஸ் போட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதை நல்லா கிண்டிடுவோம். இப்போ நண்டு பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு.